ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், ஓர் ஆண் மகவு நமக்கு தரப்பட்டுள்ளார். ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும். அவர் திருப்பெயரோ அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும். எசாயா புத்தகம் அலகு ஒன்பது, அருள் தரும் வார்த்தை ஆறு. அளவில்லாத அன்பினிலே இந்த அகிலமதை ஆண்டு நடத்தும் பாசமிகு தந்தையே, எங்களின் பரம குயவனே, விண்ணரசராம் உம் அன்பு திருமகன் இயேசு கிறிஸ்து மனுவாக அவதரித்த இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளினிலே விண்ணும் மண்ணும் உவகையால் நிறைந்து உமக்கு மனதார நன்றி கூறுகின்றது. இதோ விண்ணக வாசலை திறந்து வைத்து உமது சாயலிலும் பாவனையிலும் நீர்தாமே படைத்த எங்களுடனேயே தங்கிட திருவுளம் கொண்ட உமது பேருபகாரத்திற்காக தலைமுறை தலைமுறையாய் உம்மை ஏற்றி போற்றுவோம். நேசப்பிதாவே, தெய்வீக பாலனின் பிறப்பு இந்த பூவுலகில் போர்களை நிறுத்தி அமைதியை மலரச் செய்யட்டும். எங்கள் குடும்பங்களில் ஒற்றுமையையும் சமாதானத்தையும் நிலைநாட்டட்டும். இதுவரை எங்களை வாட்டி வதக்கிய துன்பங்களிலிருந்து நிரந்தர விடுதலை அளிக்கட்டும். ஏழை எளிய மனிதர்களில் விழிநீர் துடைத்து புன்னகை மலரச் செய்யட்டும். அப்போது நாங்களும் உமது மகனோடு புதிதாய் பிறப்போம், உம் அருளில் நிலைப்போம். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, ஆமேன்.